அஸ்லாம் வலைக்கம் ரஹத்துலாஹி வபரகாத் எல்லாம் வல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக நபிகள் நாயகம் சல்லல்லாஹூ அலைவுசல்லம் அந்நபர்கள் மீது சலாமும் சலபாத்தும் கூறினவனாக கோவை மாவட்டம் கரும்புக்கடை பூங்கா நகர் மசிதுல் இஹ்லாஸ் பள்ளிவாசனுடைய முத்துவல்லி முகமது அஸ்கர் பேசுகிறேன் இரண்டு நாட்களாக மக்களுக்கு மத்தியில் பெருநாள் அறிவிப்பு தொடர்பான ஒரு குழப்பம் ஏற்படுத்திவிட்டதாக என்னை தமிழகம் முழுவதுமாக பேசப்பட்ட சூழலில் நான் செவ்வாய்க்கிழமை மாலை மகரிப்பு வேளையில் பார்த்த அந்த பிறையை மக்களுக்கு மத்தியிலே அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொன்னேன் நானும் என்னோடு எங்களது பள்ளிவாசனுடைய மகாசபை தலைவர் சகோதரர் அப்துல் அஜீஸ் இருவருமாக ஆனால் ஒரு கூட்ட மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள் ஒரு கூட்ட மக்கள் அதை புறக்கணித்தார்கள் பெருமான செல்லதாக வலைவ செல்லும் அவர்களுடைய வழிமுறை ஒருவர் பிறை பார்த்தால் அதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் தெரிவிக்கக்கூடியவர் அல்லாகவின் மீது சத்தியமிட்டு சொன்னால் மொமின்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள் என்றுதான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது ஆனால் நடந்த விஷயம் என்ன தெரியுமா என்னை பயங்கரமான விமர்சித்தார்கள் இன்னும் சொல்ல போனால் அது ஒரு பள்ளிவாசலில் ஜமாத்தே கிடையாது அவர்களுக்கு ஒரு இஸ்லாம் ஏற்படுத்தி கொண்டு எந்த ஜமாத்தையும் சாராமல் இருக்கிறார்கள் என்றெல்லாம் கரும்புக்கடை பகுதியில் உள்ள சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலை சேர்ந்த நிர்வாகிகள் சம்சுல் இஸ்லாம் பள்ளிவாசலை சேர்ந்த நிர்வாகி கரும்புக்கடை சுன்னத் ஜமாத் பள்ளிவாசலை சார்ந்த ஒரு ஆலிம் ஒரு வீடியோ வெளியிட்டார் அவர் ஒரு நபியாக தன்னை கூறவில்லையே தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் அவர் பேசுகிறார் என்றெல்லாம் சொன்னார்கள் உண்மையிலேயே அல்லாஹுவின் மீது சத்தியமிட்டு சொன்ன அந்த விஷயத்தை நீங்கள் புறக்கணிக்க விரும்பினால் புறக்கணித்துக் கொள்ளலாம் கட்டாயமாக நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டு புதன்கிழமை பெருநாள் கொண்டாடியே ஆக வேண்டும் என்று யாரும் கூறவில்லை ஆனால் என்னை எந்த அளவிற்கு தரம் தாழ்த்தி பொய்யன் என்றும் பொய் பேசுகிறான் என்றும் பல சகோதரர்கள் இரவில் என்னை தூங்க விடாமல் இரவு இரண்டு மணி மூன்று மணிக்கெல்லாம் ஃபோன் பண்ணி தகாத வார்த்தைகள் அதாவது அல்லாஹுவின் மீது சத்தியம் விட்டு நான் சொன்ன அந்த விஷயத்தை துருவி துருவி விசாரித்தவர்கள் எந்த வீட்டுக்கு போனீங்க அந்த வீட்டு உரிமையாளர் யார் படிக்கட்டு வெளியே இருந்ததா உள்ளே இருந்ததா அந்த விடு உரிமையாளர் பெயர் தெரியலை அப்படின்னா நீங்கள்லாம் என்ன எட்டு வருஷம் அங்கே குடியிருந்தீங்க இதெல்லாம் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்தின மக்களுக்கு நான் ஒன்றை சொல்லிக்கொள்கிறேன் இனிமேல் இது போன்ற விஷயங்களில் பிறை தென்பட்டு பார்த்தாலும் யாரும் சொல்ல முன் வர மாட்டார்கள் இவ்வளவு மன உளைச்சல் நான் மூன்று சமுதாய மக்களை கடந்து வந்திருக்கிறேன் ஒரு காலகட்டத்தில் சிலை வணக்கத்தில் இருந்த எனக்கு அல்லாஹ் சிலுவையை குறித்த வணக்க வழிபாடுகளை பைபிள் காலேஜ் படித்து ஊழியக்காரனாக இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்னில் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்னை இந்த மூன்று தலை மூன்று சமுதாயத்திடத்திலிருந்தும் நான் பொய்யன் என்ற ஒரு வார்த்தைகளை நான் கேட்கல எனக்கு அது அவசியமில்லை நான் தொழில் பண்ணக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய என்னுடைய கஸ்டமர்ஸ் எத்தனை இந்து சகோதரர்கள் இருக்கிறார்கள் எல்லார்ட்டையும் நீங்க போய் கேளுங்க யாராவது ஒருத்தர் என்னை இவன் உண்மையை சொல்லி உண்மைக்கு புறம்பானதை எனக்கு பாதிப்பை ஏற்படுத்தி நான் சொல்லட்டும் கிறிஸ்தவ ஊழியத்தில் இருக்கும்போது அந்த ஊழியக்காரர்கள் நான் முஸ்லீம் ஆகிவிட்டேன் என்ற கோபம் அவர்களுக்கு இன்றும் உண்டு நிச்சயமாக என்னை அவர்கள் வெறுத்தார்கள் வெறுக்கிறார்கள் வெறுப்பார்கள் ஆனால் பொய்யன் என்ற ஒரு வார்த்தை சொன்னதாக அவர்கள் நான் இதுவரையிலும் கேள்விப்படல எங்கள் குடும்பத்தாரிடத்தில் கூட நான் அப்படி ஒரு கெட்ட பேரை வாங்கலை ஆனால் இந்த சமுதாயம் எனக்கு நே செவ்வாய்க்கிழமை இரவு கொடுத்தது ஆனால் அவ்வாஹ் அவன் உண்மையாளன் மறுநாளே அதை மக்களுக்கு விலாபரியாக போட்டு காட்டினான் இப்போது பிஜே சகோதரர் பிஜே அவர்களுடைய வீடியோவையும் பார்த்தேன் அதில் அவர்கள் நாங்கள் முன்னுக்கு பின்னாக காலதாமதமாக அறிவித்ததை குறித்து சொன்னார்கள் நாங்கள் பிறை பார்த்து உடனே இறங்கி வந்து பள்ளி நிர்வாகத்திடம் சொல்லுகிறோம் பள்ளி நிர்வாகம் அதை ஐக்கிய ஜமாத்து தலைவர்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறது இதெல்லாம் ஒரு ஏழு முப்பது மணிக்குள்ளாக அடங்கிவிட்டது அப்போது நாங்கள் கோயம்புத்தூரில் ஒரு ஒருத்தர் பிறை பார்த்து நேரடியாக டவுன் ஹாஜிக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு என்ட டவுன் ஹாஜி நம்பர் இல்லை சகோதரர் பிஜே அவர்களுக்கு போன் பண்றதுக்கு எனக்கும் அவருக்கும் இது வரைக்கும் இந்த தொலைபேசி உரையாடலும் கிடையாது அப்போ நாங்க எங்க பள்ளி ஜமாத்தில் சொன்னோம் பள்ளி ஜமாத்து கோயம்புத்தூர் மாவட்ட தலைமை ஐக்கிய ஜமாத்துக்கு சொல்லிடுச்சு இதுக்கு மேல மக்களுக்கு தமிழக அளவுக்கு கொண்டு போக வேண்டிய பொறுப்பு யாருக்கு அந்தந்த சம்பந்தப்பட்ட மக்களுக்கு தான் ஆனால் அநியாயமாக என் மீது குற்றம் சாட்டினார்கள் என் மன உளைச்சலுக்கு ஆளாக்கினார்கள் உண்மையிலேயே அல்லாஹ் அவர்களை மன்னிக்கட்டும் காரணம் இந்த பாவ எல்லாம் சுமந்து கொண்டு தான் நாளை மறுமையில் அல்லாகவே சந்திக்க போகிறார்கள் இதில் என்ன வருத்தம்னா சாதாரண மக்கள் சிலர் நைட்டெல்லாம் ரெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணி என்னை கேட்ட கேள்வி இருக்குது குழப்பவாதின்னாங்க நான் எதுக்காக குழப்பம் பண்ணணும் நான் எல்லாத்துக்கும் பொதுவான ஒருத்தர் சுன ஜமாத்துங்கிறாரு ஒருத்தர் நான் தௌகி ஜமாத்துக்காருங்கிறார் நான் என்ன முஸ்லீம் தான் அடையாளப்படுத்தினேன் நான் இந்த பிறை பார்த்த தகவலை உண்மைப்படுத்தும் போது நான் இந்த ஜமாத்துக்காரன் நான் நான் ஒரு முஸ்லீம் என்னை அல்லாஹ் எனக்கு இதாகத்து கொடுத்தான் யாராவது நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம் நீங்கள் எனக்கு தாவா பண்ணி எனக்கு நேர்வழி கிடைச்சதாக எனக்கு நேர்வழி கொடுத்தவன் என்னுடைய ரப்பு என்னை இந்த மார்க்கத்திலேயே மரணம் வரையிலும் உறுதியாக இருக்கக்கூடிய உள்ளத்தை கொடுப்பவனும் ரப்பு அல்லாஹிட்ட நான் அதைத்தான் கேட்குறேன் வேற எதையும் நான் கேட்கல ஆனால் என்னை அந்த ஒரு இரவு படுத்தின அந்த பாடு இருக்குதே இந்த தான் நாளை நீங்கள் எல்லோரும் மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கப் போகிறீர்கள் ஆலிம்கள் உட்பட எனக்கு சுன்ன ஜமாத்தில் எல்லாரையும் பிடிக்கும் நிறைய இமாம்கள் எனக்கு நண்பர்களாக ஆசிரியர்களாக இருக்கிறாங்க அவங்க ஆசிரியர்களாக நான் ஏற்றுக்கிட்டேன் சகோதரர் பிஜே அவரை ரொம்ப பிடிக்கும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அல்லாஹுவுக்கு உருவம் இருக்குதுன்னு சொல்லி ஒரு பிரச்சனை ஏற்படுத்தின அந்த காலகட்டத்தில் தான் இஸ்லாத்துக்கு வந்த புது இஸ்லாம் ஏற்றுக்கிட்ட ஆரம்பம் எந்த ஒரு இடத்திலும் யாரையும் நான் குழப்பவாதிகள் என்று சொன்னதே கிடையாது யாரையும் பொய்யர்கள் என்று நான் சொன்னதே கிடையாது ஆனால் என்னை அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாக்கினவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை முஸ்லீம்களில் ஒருவருடைய வார்த்தையை அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு சொன்ன ஒரு வார்த்தையை நீங்கள் துருவி துருவி விசாரித்தீர்களே நாளை மறுமையில் அல்லாஹ் உங்களை துருவ ஆரம்பித்து விட்டால் உங்களுடைய நிலை என்ன என்பது நான் அறியமாட்டேன் அல்லாகு வாழும் ஆகையால் யாரையும் அப்படி புண்படுத்தாதீர்கள் யார் ஒருவர் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு ஒன்றை சொல்கிறார்களோ உங்களுக்கு பிடித்தால் விருப்பம் இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லது நீங்கள் அதை புறக்கணித்துக் கொள்ளலாம் ஆனால் அவர்களுடைய மன உளைச்சலுக்கு ஆளாக்க வேண்டாம் நானே அடுத்து ஒரு முறை இப்படி ஒரு பிறையை பார்த்தால் கூட ஏன் நமக்கு வம்பு அப்படின்னு விட்டுட்டு போகக்கூடிய தான் நான் இப்ப இருக்கிறேன் அந்த மனநிலையை நீங்கள் ஏற்படுத்தி விட்டீர்கள் அலமது என்னை குறை கூறின என்னை அவமானப்படுத்தின என்னை பொய்யன் என்று சொன்ன என்ன என்னை குழப்பவாதி என்று சொன்ன அனைவரையும் நாளை அல்லாஹுடைய நீதிமன்றத்திலே நான் சந்திப்பேன் நிச்சயமாக அல்லாகுவிடத்திலே நான் அதை முறையிடுவேன் அல்லாஹ் நம் அனைவரையும் நாளை மறுமையில் ஒன்று கூட்டக்கூடிய அந்த நாளிலே என்னையும் உங்களையும் அல்லாஹ் நிச்சயமாக ஒன்று கூட்டுவான் الله نمك بود ما وَاللّهَ توكلت على الله حسبنا الله ونعم الوكيل السلام عليكم ورحمة الله وبركاته